வியாக்கியாசியமா சாத்வஸ்மின் பரம பிரேம ரூபா. பக்திங்கிறது செயல் வடிவமானது இல்லை, அன்பு வடிவமானது. இதான் அடிப்படை. அன்போட நீங்க செய்யக்கூடிய எதுவும் பக்தி தான். அன்பில்லாம எதை செஞ்சாலும் அது கர்மா. அன்போட செஞ்ச பக்தி, இது அடிப்படை. இது ஆதிசங்கரர் சொல்லும் போது ரெண்டு வகையா சொல்றார். ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரீத்ய விதீயதே, பிரேமபூர்வ அனுத்தியானம் பக்தி ரீத்ய விதீயதே. நம்ம ஸ்வரூபத்தை நாம் தியானம் பண்றதுக்கே பக்தின்னு பேரு, அன்போட தியானம் பண்ண பக்தின்னு பேருங்கிறார். விஷ்ணு புராணத்துல சொல்லும் போது பக்தி அஷ்டவிதா ஞேயா அப்படிங்கிறது. ஆதிசங்கரரே இன்னொரு இடத்துல பக்தி அஞ்சு வகைங்கிறார் சிவானந்த லஹரியில. அங்கோளம் நிஜபீஜ சந்ததி அயஸ்காந்தோபலம் சூச்சிகான்னு. சைதன்ய மகாபிரபு பக்தி நாலு வகைங்கிறார். பிரகலாதன் பக்தி ஒன்பது வகைங்கிறார். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், சக்கியம், தாஸ்யம், ஆத்ம நிவேதனம். கதை கேட்கறது, கதை சொல்றது, பகவான் நாமாவை சொல்றது, பகவானை நினைக்கிறது, பகவானா நினைச்சு மக்களுக்கு சேவை செய்யறது, புஷ்பங்கள் எடுத்து பகவானை பூஜை பண்றது, பகவானை நமஸ்காரம் பண்றது, பகவானை நண்பனா நினைக்கிறது, பகவானுக்கு வேலைக்காரனா நம்மளை நினைக்கிறது, பகவானுக்கு தன்னையே சமர்ப்பணம் பண்றது. இப்படி ஐம்பது வகைன்னு சொல்ல உடனே அவனை தூக்கி போட்டு கொல்ல முயற்சி பண்றான். சசூலைராவித்தா சுபகுமதிதோ திக்கஜகணை மகாசப்பைர்தஷ்டோபி அனசனகராஹார விதுதா. சூலத்தினால குத்த சொன்னா, யானையால மிதிக்க சொன்னா, பாம்பால கடிக்க சொன்னா, மலையிலேருந்து உருட்டி விட்டான், நெருப்புல போட்டான், சமுத்திரத்துல போட்டான், விஷம் கலந்த சாப்பாட்டை போட்டான். சாவு நம்ம கையில இல்லை. எனக்கு தெரிஞ்சு பிளைட்ல இருந்து குதிச்சு ஒருத்தன் தப்பிச்சான்னா அப்ப சாவு எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். ஏதோ விளையாட்டுல காமெடியில தான் சொல்லுவா, பிளைட்ல இருந்து குதிச்சு தப்பிச்சான் அப்படின்னு சொல்லி. நிஜமாவே ஏரோப்ளேன்ல இருந்து ஒருத்தன் குதிச்சு உயிரோட இருந்தான் அப்படின்னு சொன்னா அப்ப சாவு நம்ம கையில இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். தெய்வத்தோட கையில தான் இருக்கு அப்படிங்கிறது. என்ன பண்ணி இவனை கொல்ல முடியல. சில பேருக்கு வியாதி வந்துடும்.
ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி செலவழிச்சு வியாதியிலேருந்து காப்பாத்திடுவான். நார்மல் ஆகி வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு அந்த பில்லை பெரட்டி பார்த்து ஹார்ட் அட்டாக்ல உயிர் போயிடும். ஆஸ்பத்திரி பில்லு இவ்வளோவா அப்படிங்கிறத கேட்டோடனே உயிர் போனவா எத்தனை பேர் இருக்கா? உயிர் போறதுக்கு ஒரு காரணம் வியாஜம். இவனை கொல்ல முடியலன்னு உடனே அப்ப கேட்கிறான்னு உனக்கு என்ன பலம்னு கேட்டு, இத்தனை மணி உன்னை சாகடிக்க முடியலையே, உனக்கு யாருக்கு பலம் அப்படின்னு கேட்டான். பிதா ஸ்ருண்வன் பால பிரபலமகிலம் தொத்ஸ்துதி பரம் ருஷாந்தா பிராஹைனம் குலஹதக கஸ்தே பலமிதி. எந்த பலத்துல நீ இருக்க அப்படின்னு கேட்டான். பிரகலாதன் சொல்றான், பலம் மே வைகுண்டா, எனக்கு பலம் பகவான் தான் பா, எனக்கு மட்டும் இல்லப்பா, உனக்கும் பலம் அவன் தான். தவாச்ச உடம்பு இயங்கிறது நீ நினைக்கிற, குடுகுடுன்னு ஓடுற ஒரு எறும்பு அப்படி தட்டி போட்டா மல்லாக்க அப்படியே கிடக்கு. முன்னாடி குடுகுடுன்னு ஓடுறது அதுல என்ன இருந்தது, தட்டின உடனே என்ன போச்சு? உள்ள அந்தராத்மாவா பகவான் இருக்கிறாங்கிறதுனாலதானே அந்த இயக்கம்ங்கிறது இருக்கு. பகவான் உள்ள இல்லைன்னா அந்த காலத்துல எல்லாம் வயசானவா இருக்கா பத்தியில உடம்பு இலக்கணும்னு சொல்லுவாங்க. உடம்பு இன்னும் சுருங்கணும், உடம்பு இன்னும் சுருங்கணும்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டி சொல்லுவான், எங்க பந்துக்கள் பாட்டி, இப்பயே நீ சுருங்கி வத்தலாதான் இருக்க, இன்னும் என்ன சுருங்க போறேன்னு நான் கேட்டேன்னா, இல்ல தூக்குறவாளுக்கு சுமையா இருக்கக்கூடாதுன்னு இப்படியே சொல்லுவான். தூக்குறவாளுக்கு சுமையா இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு சுருங்கி போயிடுவான். உடம்ப கவனிச்சாரு. இன்னைக்கு பொத பொத பொதன்னு இருப்பான். அதை பத்தி யோசனையே பண்ணல. என்ன திங்கிறான்னு தெரியல, என்ன திங்கிறான்னு அவனுக்கும் தெரியாது. என்னமோ வாங்கி திங்கிறான், அதுல என்ன கலந்துருக்குங்கிறதே தெரியாது. உடம்பு ஆனா பகவான் அந்தராத்மாவா இருக்கிறதுனால இவ்வளவு பெரிய உடம்ப நகர்த்த முடியாது, இப்படி இப்படிலாம் நகர்த்த முடியாது. இதுல உள்ளேந்து பகவான் விலகிட்டான்னு வச்சுக்கோங்க, பெரட்ட கூட முடியாது நம்மளால. பெரட்டுறது கூட கஷ்டமா இருக்கும். இப்படிங்கிறோம் அப்படிங்கிறோம் இப்படிங்கிறோம். நீ இப்படி கையை விரிச்சிருந்து இப்படி கையில கத்திய வச்சு மிரட்டின்னு என்ன கேட்கறியே, இப்படி மாற விரிச்சுன்னு கேட்கறியே, உள்ள அவன் இருக்கிறதுனால. இல்லைன்னா அப்படி தூக்கி நான் கை தூக்க முடியுமா அப்படின்னு முதல்ல உள்ள இருந்தாலே தூக்க முடியல சில சமயம்.
திறந்தா வாய் திறந்தா மூட மாட்டேங்கிறது, கண்ணு திறந்தா மூட மாட்டேங்கிறது, கழுத்தை திருப்ப முடியல, காலை தூக்கி முன்னாடி வைக்க முடியல, உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியல, எழுந்துட்டா உட்கார முடியல, உட்கார்ந்துக்கிறதுக்கு நாலு பேர் பிடிச்சிக்க வேண்டியிருக்கு, எழுந்துக்கிறதுக்கு நாலு பேர் பிடிச்சிக்க வேண்டியிருக்கு, உள்ள இருக்கிறதேவே இத்தனை பிரச்சனையோட இருக்கு அப்படிங்கிறது. தவச்ச ஜெகதாஞ்சா பிசபலம், உலகம் முழுக்க அவனோட பலத்துலதான் இயங்குறது. தத் சிருஷ்டுவா ததேவானுப்ராவிசத் ததனு பிரவிஷ்யா. வேதம் சொல்றது உலகத்தை படைக்கிறதோட பகவான் நிற்கல, அதற்குள்ள அனுப்பிரவேசம் பண்றான். ஒன்னனுக்குள்ளேயும் படைத்தலோட இல்லாம உள்ள பகவான் போய் அதை இயங்க வைக்கிறான். இதெல்லாம் ரொம்ப சூக்ஷ்மமான சயின்ஸான விஷயம். இது இதெல்லாம் சொன்னான். அப்ப அவன் கேட்டான், பகவான் தான் பலம் அப்படின்னு சொன்னா அவன் எங்க இருக்கான்னு கேட்டான். ஹரே குவாசௌ குவாசௌ குவா அசௌ அசௌ குவா, அவன் எங்க இருக்கான் கேட்டவன் யார் தெரியுமா? வைகுண்டத்துல வாசல்ல காவலாளிகளா இருந்து ஜெயவிஜயர்கள்ங்கிற பேர்ல பகவானை யார் பார்க்க வந்தாலும் பகவான் இருக்காரா, வாசல்ல வாட்ச்மேன் கூர்காட்ட சார் இருக்காரா அப்படின்னா உள்ளதான் இருக்காரு அப்படின்னு அவன் சொல்ற மாதிரி வரவாளுக்கெல்லாம் இதோ பகவான் இருக்கா இதோ பகவான் இருக்கான்னு காண்பிச்ச ஜெய விஜயர்கள் மகான்களுடைய சாபத்தை அடைஞ்ச உடனே அந்த ஜென்மா முழுக்க என்ன சொல்லி அலைஞ்சான்னா எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு கேட்டுன்னு அலைஞ்சான். இரண்யாட்சனும் அப்படிதான் அலைஞ்சான், இரண்யாட்சனும் அப்படிதான் அலையறான். அவன் எங்க இருக்கான் அவன் எங்க இருக்கான் அப்படின்னு. ஹரே குவாசம் குவாசம் சகல ஜெகதாத்மா ஹரி ரீதி. அவன் இல்லாத இடம்னு ஒண்ணு இருந்தால் அல்லவோ இருக்கிற இடத்தை சொல்றது. அப்பனா பிரபிந்தே ஸ்பஸ்தம்பம், இந்த தூண்லையே இல்லைன்னா இருக்கான்னா. இப்ப யார் சொல்றது உண்மை? பிரகலாதன் சொல்றது உண்மையா, இரண்யகசிபு சொல்றது உண்மையா? தூண்ல பகவான் இருக்கான் அப்படின்னு உடனே நமக்கு கதை கேட்கிற இன்னி இருந்து நமக்கு என்ன தோணும்னா, தூணுக்குள்ள பகவான் ஒளிஞ்சுன்னு இருந்தான். என்ன இவன் உதைச்ச உடனே பகவான் வெளியில வந்தான். அந்த அர்த்தத்துல பகவான் சொல் பிரகலாதன் சொல்லல. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை அப்படின்னு திருமூலருடைய வாக்கியம். ஒரு பெரிய யானை மரத்தினால செய்யப்பட்டது, தத்ரூபமா இருக்கும். ஒரு மூணு வயசு குழந்தை அழிச்சுன்னு தாத்தா போறா, பாத்தியா யானையை பாருன்னா, ஹை தாத்தா யானைன்னு எட்டிலேருந்து பார்த்த உடனே சொன்னது.
வரையா யானையை போய் தொடலாம், நான் வரல எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறது. நீ வாய அந்த யானையை வந்து தொட அப்படின்னு தாத்தா சொல்றார். நான் வரமாட்டேன் அப்படின்னு. நீ வா, நான் உன்னை அழிச்சுட்டு போறேன், தாத்தா கூட இருக்க அப்படின்னா அது அழறது. இவருக்கு விளையாட்டுதான் இருக்கு. ஏன்னா அது அது யானை இல்லை பொம்மைன்னு அவருக்கு தெரியும். குழந்தைக்கு அது தெரியாது, அது யானைன்னு நினைக்கிறது, அதனால பயப்படுறது. அந்த குழந்தைய அழுறத்தேவே கையை பிடிச்சிட்டு போய் அந்த யானை மேல வச்சோடனே அதான் பொம்மைங்கிறது. இது பரியந்தம் யானையா பார்த்ததுனால மரத்தை மறைத்தது மாமத யானை. மரம் கண்ணுக்கு தெரியல, யானை தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. இவர் தொட்டு காமிச்ச உடனே மரத்தில் மறைந்தது மாமத யானை. இவர் தொட்டு காமிச்ச அப்புறம் யானையா பாருன்னாலும் அந்த குழந்தையால பார்க்க முடியுமோ? முதல்ல மரமா பாரு, மரமா இருக்கிற வஸ்துவை யானைன்னது. இது யானை இல்ல மரம் அப்படின்னு ஒரு தாத்தா சொல்லி கொடுக்கிற மாதிரி இது ஜெகத் இல்ல பிரம்மம்னு ஒரு குரு சொல்லி கொடுத்துட்டா அப்புறம் பிரம்மம் தான் கண்ணுக்கு தெரியும், ஜெகத்து தெரியாது. ஆனா சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குரு வேணும். நீனா அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். சர்வம் பிரம்மமயம் சதாசிவ பிரம்மேந்திரா சொல்றாலும் அது மாதிரி அந்த அந்த அனுபவத்துல அவன் இருக்கிறதுனால சர்வத்திர வாசம் எதுனா சர்வத்திர கஸ்மாத் ஸ்தம்பே நான் இந்த தூண்ல ஏன் இல்லைன்னா திருஷ்யத்தேன்னா தெரிகிறாரு. ஹரே குவாசம் குவாசம் சகல ஜெகதாத்மா ஹரி இதி பிரபிந்தே ஸ்மஸ்தம்பம் சலிதகரவாலோ திதி சுதஹ அத பశ్చాத் விஷ்ணோ ந ஹி வதிதுமீசோஸ்மி சஹசா கிருபாத்மன் விஸ்வாத்மன் பவனபுரவாசின் மிருடயமா. இப்படி இந்த தூண்ல இருக்கான்னோடனே மகாதுஷ்டனான இரண்யகசிபு சிம்மாசனத்திலேருந்து கீழே குதிச்சு கையில கத்திய வச்சு ஓடி போய் அந்த தூணை ஓங்கி குத்த டாருங்கிற சப்தத்தோட தூண் பொழக்க அத பశ్చాத் விஷ்ணு நகி வதித்தும் என்னால சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இதுல ஒரு ஆச்சரியத்தை சொல்றார். இந்த மாதிரி பகவான் நரசிம்மாவதாரம் எடுக்கார் எடுக்க போறான் அப்படின்னு உடனேவே பலமே வைகுண்டா சகல ஜெகதாஞ்சாபி சபலம் சயேவ திரைலோக்கியம் சகலமிதி. பகவான் இல்லாத இடம்னு ஒண்ணு இருந்தாதானே இருக்கிற இடத்த நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அது மாதிரி யார் சொன்னா அப்படிங்கறதே தீரஹா அயம் தீரஹா அகதி அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. நாராயணியத்துல உள்ள வார்த்தை இந்த அயம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, சாமீபியத்துல உள்ளவாளதான் சொல்லலாம். பக்கத்துல இந்த சம்ஸ்கிருதத்துல மூணு வகை உண்டு, சஹா அயம் ஏஷா. கண்ணுக்கு தெரியாம தள்ளி இருந்தா ஏஷான்னு சொல்லணும், கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தா அயம்னு சொல்லணும், இதோ பக்கத்துல நின்னா சஹான்னு சொல்லணும். கண்ணுக்கு தெரியாதவன அயம்னு சொல்ல முடியாது. அயம்னு பட்டத்திரி சொன்னார் அப்படின்னு சொன்னா குருவாயூர்ல என்ன நடந்தது? குருவாயூரப்பனே நரசிம்மனா தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே பிரகலாதன் அங்க வந்துட்டான். அந்த பிரகலாதனை பார்த்துட்டு சொல்றார் பட்டத்திரி, இந்த பிரகலாதன் சொன்னானாமே அப்படிங்கிறார். குருவாயூரப்பனே நரசிம்மரா தரிசனம் கொடுத்தான்னா, நரசிம்மரா தரிசனம் கொடுக்குறான்னா நம்ம வேணுகோபாலுக்கு எத்தனை தரிசனம் கொடுக்குறான்? தன்வந்திரியா கொடுக்குறார், ஸ்ரீனிவாசனா கொடுக்குறார், வேணுகோபாலனா கொடுக்குறார், எல்லா என்னென்னமோ தரிசனங்கள். ஒரு சாதாரண லவ். இன்னி வரைக்கும் நம்ம கோவில்கள்லாம் குருவாயூரே எடுத்து பாருங்க, ஒரு நாளைக்கு காளிய மர்தனமா இருக்கும், ஒரு நாளைக்கு வந்து தாவாக்னி பட்சணமா இருக்கும், ஒரு நாளைக்கு வேணுகோபாலனா இருப்பார், ஒரு நாளைக்கு வந்து குருவாயூரப்பனா இருப்பார், நிறைய இருக்கும். சந்தான கோபாலமா இருக்கும் சில நாளைக்கு. பக்தர்களுடைய பாவத்தை பொறுத்த விஷயம் அது. நீங்க என்ன விரும்புறீங்களோ அப்படி தரிசனம், நீங்க என்ன விரும்புறீங்களோ தங்கத்தை அப்படி பண்ணிக்கிற மாதிரி நீங்க என்ன விரும்புறீங்களோ என் தங்கத்தையும் அப்படி பண்ணலாம். பகவான் நம்ம என்ன விரும்புறோமோ அப்படி தரிசனம் கொடுப்பான். பக்தனுடைய பாவத்தை பொறுத்த விஷயம் அது. அதான் பெரிய விஷயம். எத்தனையோ மகான்களுக்கு அப்படி தரிசனம் கொடுத்துருக்கார். கபீர்தாசருக்கு முதல் தரிசனமே வேணுகோபாலனாதான். ஏன்னா ராம பக்தி, எனக்கு ராமர் தான் வேணும்னா, எனக்கு ராமர் தான் வேணும்னு அப்புறம் ராமரா தரிசனம் கொடுத்தாரு. முதல்ல எடுத்த உடனே ராமர் துளசிதாசர் எடுத்த உடனே ராமரா தரிசனம் கொடுத்தார்ல பகவான், கிருஷ்ணரா தான் தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு இருக்கு அவருடைய சரித்திரத்துல. இது மாதிரி நிறைய பேர் சரித்திரத்துல பகவான் விளையாடி இருக்கான். அவ ஒரு பக்தாலா இருப்பா, வேணும்னே மாற்றி தரிசனம் கொடுப்பான் பகவான். அப்படின்னா கதையில நிறைய உண்டு. பக்தர்களோட பகவான் விளையாடி இருக்கான். அதெல்லாம் பொய்யே கிடையாது. அவாவாவுடைய சத்தியம், அனுபவங்கிறது அவரவர்களுடைய சத்தியம். அது அதுக்கு நீ எப்படி உண்மைன்னு பொய்ன்னு சொல்ல முடியும்?
இவர் வந்து பகவான் தரிசனம் கொடுக்க இதுக்கு மேல என்னால பேச முடியலன்ட்டார் நாராயண பட்டத்திரி. அதுக்கப்புறம் ஆஸ்வாசப்படுத்தி அடுத்த தரிசனத்தில் பகவத் அவதாரத்தை வர்ணிக்கிறார். ஸ்தம்பே கட்டயதோ ஹிரண்யகசிபோஹோ கர்ணௌ சமாச்சூர்ணயன் ஆகூர்ண ஜகதண்ட குண்ட குஹகோ புரகோ கோரஸ்தவாத்பூத்ரவஹ ஸ்ருத்வாயம் கில தைத்யராஜஹృదயே பூர்வம் கதாப்யஸ்ருதம் கம்பः கஷ்டன சம்பபாத சலிதோபி அம்போஜபூர்விஷ்டராதி. ஸ்தம்ப கட்டயதோ. பகவான் எப்படி தரிசனம் கொடுத்தான் அப்படிங்கறத சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு பயங்கரமான தரிசனத்தோட பகவான் வர, கழுத்துக்கு மேல சிங்கமா இருக்க, கழுத்துக்கு கீழே மிருகமா இருக்க, இரண்யகசிபு ஓடி போய் பகவான் மேல விழ, பகவானும் அவன் எடுத்து கொஞ்சம் சந்தியா காலம் வரையிலும் காத்துன்னு இருந்து இரண்யகசிபு வதம் பண்ணி பகவான் சிம்மாசனத்துல உட்கார்ந்துக்க தேவதைகள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி கோபம் அடங்காத போது மகாலட்சுமி பண்ணி ஸ்தோத்திரம், கோபம் அடங்காத போது பிரகலாத சுவாமி ஸ்தோத்திரம் பண்ணி சாந்தம் அடைஞ்சு லட்சுமி நரசிம்மமா தரிசனம் கொடுத்து பகவான் அனுகிரகம் பண்ணான்னு அந்த சரித்திரத்தை சொல்லிட்டு அப்புறம் மன்வந்தர சரித்திரத்தை சொல்றார். இந்திரத்யும்ன பாண்டிய கண்டாதிராஜா த்வத்பக்தாத்மா சந்தனாத்ரௌ கதாச்சித் த்வத்சேவாயாம் மக்னதீராலுலோகே நைவாகஸ்தியம் பிராப்யமாதித்யகாமம். இந்திரத்யும்னஹ பாண்டியகண்டாதிராஜா. ஏற்கட்டும் கொஞ்சம் இந்திரத்யும்னு ஒரு பாண்டிய ராஜா, கவனிச்சு கேட்கணும். சுவாயம்புவ சுவாரோட்ச உத்தம தாமச சாக்ஷுஷ ரைவத சாக்ஷுஷ வைவஸ்வதன்னு ஏழாவது மன்வந்தரம்ங்கிறது இப்ப நடக்கிறது. ஒரு மன்வந்தரத்துக்கு எழுபத்தி ஓரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம்ங்கிறது நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம். இப்ப நடக்கிற வைவஸ்வத மன்வந்தரத்துல எத்தனாவது சதுர்யுகம் நடக்கிறதுன்னு நாமே சங்கல்பத்துல சொல்றோம். வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே அப்படின்னு இருபத்தி எட்டாவது சதுர்யுகம் நடக்கிறது. இது ரைவத மன்வந்தரத்துல நடந்த கதை. சுவாயம்புவ சுவாரோச்சுஷ உத்தம தாமச ரைவதேங்கிற மன்வந்தரத்துல நடந்த கதை. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, பாண்டிய தேசம் அப்பையிலிருந்து இருக்கு.
பாண்டியர்கள் அப்படின்னு சொல்ற பார்த்தீங்களா? அப்ப இருந்து இருக்கு. இப்ப வைவஸ்வத மன்வந்தரத்துக்கு உள்ள மனுவோட ஒரிஜினல் பெயர் ஸ்ரார்த்ததேவன் பெயர். இவன் யாருன்னா சத்யவிரதன்னு ஒரு பாண்டிய ராஜா. சத்யவிரதஸ்ய பிரமிடாபி பக்துன்னு மேல சரித்திரத்துல வரும் மத்ஸ்யாவதாரம் சொல்லும் போது சொன்ன நேற்றையே சொல்லலையா? ஹிஸ்டரி மாறும், ஜாகிரபி மாறாது. ஹிஸ்டரி என்ன வேணாலும் மாறலாம், ஜாகிரபி அப்படியே தான் இருக்கும். இந்த பாண்டிய தேசங்கள்லாம் ரொம்ப பிராச்சீனமான தேசம். நீ சொல்ற கணக்கெல்லாமே கிடையாது, லட்சக்கணக்கான வருஷங்கள் இந்த தேசங்களுடைய ஆயுஷ் எல்லாம் வாழ்வியல் முறையெல்லாம் லட்சக்கணக்கான வருஷம். இல்லைன்னா இப்படி ஒரு சம்ஸ்காரத்தை நீங்க கொண்டு வர முடியாது. இப்படி ஒரு சம்ஸ்காரம் இருக்கு பாருங்க. ஆசைக்கு ஹிமாச்சலம் நாம பார்த்தோம்னா உலகம் முழுக்க உள்ள மக்களுடைய வாழ்வியல் முறையில உள்ள சம்பிரதாயம், ஆன்மீகம் ரெண்டும் இந்த வைதீக மதத்தோட எச்சம்தான் ஒன்னொன்னையும் எடுத்து நிரூபிக்க முடியும் எங்களால. வீண் சண்டை வேண்டாம்னு பார்க்கிறோம். நீ இந்த வைதீக மதம் சனாதன மதத்தை தவிர ஒரு மதமே கிடையாது. எதை சொன்னாலும் இதோட கிளைதான் எல்லாமே. நீங்க செய்யற காரியம் எல்லாம் இந்த மதத்துல சொல்லப்பட்ட விஷயம்தான். அத்தனைக்கும் பிரமாணம் இருக்கு. நம்ம மதத்துல எல்லாம் என்னத்துக்காக செய்யணும். ஒவ்வொரு பௌ அமாவாசையும் முடிஞ்சு மூணாவது நாள் அன்னைக்கு மூன்றாம் பிறை பாப்பா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எல்லாம் வயசான நம்ம பாட்டி தாத்தாலாம் சந்திர தரிசனம்னு பேரு. அதுதான் ரக்மா ரமலான் நோன்பு. நீ ஒரு தடவை பாக்குறதுக்கே அவ்வளவு பெருமையா இருக்கு. நாங்க மாசம் மாசம் பாக்குறோம். நாங்க சாந்திரமானம்னு பேரு அது. இப்படி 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 வச்சுக்கிறா பத்தியா கிறிஸ்துவ மதத்துல கேசவா நாராயணா தான் மாத்தி வச்சுக்கிறா. கேசவா நாராயணா மாதவா நாம தானே அப்படி வச்சுக்கிறதே. இப்படி எல்லாம் வச்சுக்கணும்னு சொன்னதே நம்மளோடது தானே. வேற என்ன சொல்லணும்? வேற என்ன நீங்க கேட்டாலும் நான் சொல்லுவேன். பூ போடணும்னு எங்க இருக்கு? சந்தனம் கொடுத்தணும்னு, சந்தனம் வைக்கணும்னு எங்க இருக்கு? தூபம் போடணும்னு எங்க இருக்கு? விளக்கேத்தணும்னு எங்க இருக்கு? நெருப்ப தெய்வமா சொன்னது எந்த மதம்?
காற்ற தெய்வமா சொன்னது, ஜலத்தை சயின்டிபிக்கா சொல்லியிருக்கு. என்னத்தினால இந்த தெய்வம்னு சொல்றோங்கிறது இருக்கிறது. ஆபோவை சர்வா தேவதா அக்னி சர்வா தேவதா அப்படிலாம் வேதம் சொல்றது. இதெல்லாம் ஆயிரம் சொல்லலாம். இந்த இந்திர இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வரலாறு நீங்க படிக்கிற வரலாறு இல்லை, நீங்க படிக்கிறது வரலாறே இல்லை, ஹிஸ்டரியே கிடையாது. நாங்க சொல்றது பழமையானது. அப்பதான் பிராடாகும் மைண்ட், அப்பதான் விசாலமா ஆராய்ச்சி பண்ண முடியும். இந்திரத்யும்னன் ஒரு பாண்டிய ராஜா. பொதுவா ராஜாக்கள்லாம் பரமபக்தியோட இருந்த தேசம் இது. மக்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுனால எல்லா வகையிலையும் வழிகாட்டி. யதா ராஜா ததா பிரஜா. ஒரு அப்பா எப்படி இருக்கானோ அப்படிதான் குடும்பம் இருக்கும். ஒரு ராஜா எப்படி இருக்கானோ அப்படிதான் மக்கள் இருப்பான். ராஜாக்கள்லாம் ஆலய பணிகள் செய்து பக்தி செய்து இறைவனை வழிபட்டு வாழ்ந்து காண்பித்தார்கள். அது மாதிரி இந்த பாண்டியராஜன் பக்தனா இருந்து பூஜை பண்ற சமயத்துல நைவாகஸ்தியம் பிராப்தம் ஆதித்ய காமம். அகஸ்தியர் ஒரு சமயம் அவனை தேடிட்டு வரா, அவரை இவன் வரவேற்கல. பொதுவா நம்ம வீட்டை தேடி ஒருத்தர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, மகத் சந்தர்சனே பிராப்தே சமஸ்த நியமையிறான். ஒரு மகான் நம்ம வீட்டை தேடி வந்துட்டாருன்னா நாம என்ன நியமத்துல இருந்தாலும் அதை நிறுத்திவிடணும். நான் மௌன விரதம் இன்னைக்கு, நான் இன்னைக்கு வந்து உபவாசம், இன்னைக்கு நான் வந்து யாரோடையும் பேச மாட்டேன், பூஜை பண்றதுக்கு உட்கார்ந்து விட்டேன் ஏந்திருக்க மாட்டேன், இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் சாமானிய மனிதர்களுக்கு தான். மகான்கள் வந்துட்டா, இப்ப நான் கதை சொல்லிட்டே இருக்கேன், கதை சொல்றதை ஏந்திருக்க கூடாது. கோபிகாதி வேணா சொல்லணும்னு சொல்லிட்டு தான் உட்காரணும், கோபிகாதி வேணா சொல்லணும்னு சொல்லிட்டு தான் ஏந்திருக்கணும். ரெண்டு சமயத்துல நானே ஏந்திருக்கலாம். இந்த கோவிலுக்குள்ளேயே வேணுகோபாலன சுவாமி பரப்பாடு பண்றேன் அப்படின்னு சொன்னா சுவாமி இப்படி வராங்கன்னா நான் உட்கார்ந்துருக்கலாமா? உட்காரக்கூடாது. சுவாமி வராங்கன்னா நான் ஏந்திருக்கணும். இல்ல ஒரு சுவாமிஜி வரான்னு வச்சுக்கோ, ஒரு சன்னியாசிகள் வரா அப்படின்னா ஏந்திருக்கக்கூடாது. காஷாயி தண்ட மாத்திரேன்னு எதி பூஜ்யோ நசம்சயா, அந்த நியமம் இருக்க. மகான்கள் வந்தா அவர்களை தான் முதல்ல மரியாதை கொடுத்து வரவேற்கணும். இவன் அலட்சியமா இருந்தா இதுக்கு காரணம் பணம். பொதுவா எது பகவான அடையலாம்னு நாம நினைக்கிறோமோ அதுவே பகவான் அடையறதுக்கு தடையா போயிடும். ஜென்ம ஐஸ்வர்ய சுந்தஸ்ரீபிகி ஏதமான மதப்புமான் நெய்வார்கத்யபிதாதும்பை துவாம் அகிஞ்சன கோச்சரம்னு குந்தி ஸ்துதியில ஒரு விஷயம் சொல்றான்.
நல்ல குடும்பத்துல பிறக்கிறது, செல்வ செழிப்போட இருக்கிறது, நிரம்ப படிக்கிறது, இதெல்லாம் வந்து ஞானத்தை அடையறதுக்கு ஈஸியானதா நினைச்சிட்டு இருக்கோம் நாம. இதுவே ஞானத்தை அடையறதுக்கு தடையா போயிடும். நல்ல குடும்பத்துல பிறந்தா நான் யார் தெரியுமா? அனந்தராம தீட்சிதர் பேரன். எதுக்கு போய என்ன பிரயோஜனம்? நீ என்ன பண்ற அதான் கேள்வி. அனந்தராம தீட்சிதர் பேரன்கிறது எது பிறந்த செல்லுபடி ஆகும்னா அனந்தராம தீட்சிதர் சொல்ற கதையை சொல்ற பிறந்தா அந்த பரம்பரைங்கிறதே அந்த பரம்பராகதமான தர்மத்தை செய்யற பரியந்தம் தான் பரம்பரை இருக்குன்னே சாஸ்திரம் சொல்லு. அந்த தர்மத்தை நீ விட்டுட்டேன்னா அப்புறம் அந்த பரம்பரைன்னு ரைட்ஸ் சொல்ற ரைட்ஸ் கிடையாது உங்களுக்கு. சாஸ்திரம் அப்படிதான் சொல்றது. இன்னும் சொல்லப்போனா பரம்பரையே தர்மத்துக்கு தானே தவிர உனக்கு இல்லையே. பரம்பராகதமான தர்மம்னு சொல்றோம்னு நான். அப்ப ஜென்மாவை அழித்து பிரயோஜனம் கிடையாது. அந்த நல்ல குடும்பத்தில் உள்ள பண்பு வரணும். ஐஸ்வர்யம் கொட்டி கொடுக்கிறான் பகவான். நமக்கு என்ன தேவையோ அதை தாண்டி கொடுக்கிறான். அப்படின்னா என்னத்துக்கு கொண்டு பூமியை தோண்டி புதைச்சி வைக்கிறதுக்கா, சுவிஸ் பேங்க்ல போடுறதுக்கா, இல்ல ஃப்ராட் பண்றதுக்கா? நல்ல காரியம் பண்றது. ஒத்த தென்னை மரமா கொடியா செடியாவும் வளர்றது, பெரிய ஆலமரமா வளர்றது. செடியை பார்த்தேன்னா அதுவே தடுமாறும். ஆலமரத்துல எல்லாரும் வந்து வசிப்பாங்க. குருவி கூடு கட்டும், அணில் கூடு கட்டும், பாம்பு புத்து வச்சுக்கும், வாய்ப்போக்கன் வந்து தங்குவான். அது மாதிரி பெரிய நிலையில பகவான் நம்மளை வைக்கிறது எல்லாருக்கும் ஆசிரியமா இருக்கணுங்கிறதுக்காக. நீ செய்யலைன்னா பழையபடி ஒத்த தென்னை மரமா போக வேண்டியதான். இத்தனை செல் இத்தனை பதவி இத்தனை செல்வங்களை பகவான் கொடுக்கறது நீ இன்னொருத்தருக்கு உதவி பண்றியான்னு பாக்கிறதுக்கு தான். சுத்தம் படிப்புமே அப்படிதான். நிறைய படிச்சா போறாது, படிச்சதை நீ சொல்லி கொடுக்கணும். சொல்லலைன்னா அதை விட பாவம் எதுவுமே கிடையாது. பிரம்மராட்சதா பிறப்பாங்கிறது அதுக்குதான். நாம் என்ன படிச்சோமோ அதை சொல்லி கொடுக்காம செத்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, பிரம்மராட்சதா பிறப்போம். படிப்பே நாம படிச்சதை சொல்லி கொடுத்துடணும். இன்னொருத்தருக்கு ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும். அதுவும் வியாபாரமா சொல்லி கொடுக்க கூடாது, ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும். அந்த காலத்துல எல்லாம் தேடி தேடி வாடா வாடா. இந்த அப்துல் கலாம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரோ, நல்ல வேலை தான் நமக்கு பிடிக்காது. அவர் ஒரு விஷயம் சொல்ல சொன்னார், அதை யாரும் சொல்றதே கிடையாது. அவரோட வாத்தியார் வந்து ஒரு பிராமணர். ஒரு பத்து நாள் முன்னாடி கூட ராமேஸ்வரத்துல அவர் போறதே நெருப்போடு போறதே ஒரு ஸ்கூல்ல பார்த்தேன்.
சம்திங் ராமச்சந்திரனோ வெங்கட்ராமையருக்கும் பேர். அவர் வெய்வரம், வாடா வாடா படிக்கிறதுக்கு வாடா, சாயங்காலம் வாடா, புரியல கணக்கு சொல்லி தரேன்டா வாடா. அன்னைக்கு அவர் கூப்பிடுற சமயத்துல எனக்கு வந்து ஏன் இப்படி என்ன இது பண்றாருன்னு தோணினது. அவர் மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு முன்னாடி நான் இருந்திருக்க மாட்டேன்னா. இப்படி படிப்பு சொல்லி கொடுத்தது போக இப்ப எப்படி இருக்குன்னா, ஸ்கூல்ல புரியலன்னா வா உனக்கு சொல்லி கொடுத்ததேங்கிறது போக, ஸ்கூல்ல சொல்லி கொடுக்காம நீ என்கிட்ட டியூஷன் வச்சிருந்தாதான் உனக்கு நான் சொல்லி கொடுப்பேன் அப்படி லெவலுக்கு மாறி போயிடுக்கலாம்.